இந்த காலத்து இளைஞர்கள் ஆன்மீகத்தில் ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறாங்க. அதாவது எதேதோ ஈடுபாடுறாங்க. மது, மாமிசம் உண்ணுவது, சிகரெட் ஊதுவது, தேவையில்லாத மோகங்கள். அதாவது ஆன்மீகத்தில் மோகம் இல்லை. ஆன்மீகம் ஒரு உயர்ந்த நிலை அடைவதற்கான விஷயத்தை பயன்படுத்த மாட்றாங்க. ஞானத்தில் அறிவு சார்ந்து ஒரு உடலை ஆரோக்கியமாக வச்சுக்க மாட்டாங்க, உள்ளத்தை ஆரோக்கியமாக வச்சுக்க மாட்றாங்க, ஒரு புத்துணர்ச்சியமாக இருக்க மாட்றாங்க, ஒரு விவேகமாக இருக்க மாட்றாங்க, எல்லாமே ஒரு தெளிவு இல்லாமல் இருக்காங்க, ஒரு மனநோயாளி போல இருக்கிறாங்க. ஏன்னா குற்றச்சம்பவம் நடக்குது, அதிகமாக நடக்குது இளைஞர்களை தான். சீரழிவு நோக்கி இந்த சமூகம் சென்று கொண்டிருக்கு.
இதுக்குதான் அந்த காலகட்டத்துல இருந்து நம்ம ஞானிகள், மகான்கள், சித்தர்கள், யோகிகள்லாம் பாடுபட்டது காரணமே இந்த காரணம் தான்.
இதுக்கு ம்
இளைஞர்கள் நல்வழிப்படுத்தணும், மக்களை நல்வழிப்படுத்தணும், மக்களை வந்து மேல்நிலைப்படுத்தணும், மக்களுக்கு ஆன்மீகத்தை போதிக்கணும், மக்கள் மக்களிடையே ஆன்மீகம் பழகணும், மக்களும் ஆன்மீகம் பழகணும், மக்களும் வந்து இறைவனோட கலக்கணும், மக்களும் வந்து இறைவனை வழிபடணும், மக்களை இறை மக்களும் இறைவனை துதித்து பாடணும், மக்களும் இறை வழியில பயணிக்கணும், மக்களும் நல்வழி பெறணுன்றதுக்காக தான் அந்த காலகட்டத்துல நம்ம மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் எல்லாருமே வந்து பாடுபட்டதுக்கு காரணமே அதுதான். அது என்னன்னா மக்களிடையே இது வந்து கொண்டு போய் சேர்ந்துதான்னு பாத்தீங்கன்னா இன்னும் கொண்டு போய் சேரலன்னு தான் அர்த்தம். ஏன்னா வந்து அதோட வந்து ரொம்ப ஃபோக்கஸா பாத்தீங்கன்னா இந்த மது, இந்த புகையிலை, இந்த கஞ்சா, இந்த தீய பழக்கங்கள், இந்த ஆபாச படங்கள், இந்த இந்த செல்போன் ஆகட்டும் இல்ல சினிமாவாகட்டும், இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து பரவலா வந்து மக்களிடையே இருக்கு. இந்த யங்ஸ்டர்ஸ், இந்த வந்து இளைஞர்கள், இளைஞர்களிடையே வந்து இது ரொம்ப ஃபோக்கஸா இருக்கு. ஏன்னா ரொம்ப உங்க மனசு உடனே வந்து அட்ராக்ட் அட்ராக்டிவா ஆகணும்னா அது வந்து தீய பழக்கங்களை தான் உடனே அட்ராக்டிவ் ஆகும். ஏன்னா அந்த பழக்க வழக்கங்கள் அப்படியே இருக்கு. இப்போ வந்து எல்லாமே பத்துல பதினொன்னா தான் இருக்காங்க, புரியுதுங்களா? செம்மறியாடு கூட்டங்கள் போலதான் இருக்காங்க எல்லாருமே. இப்ப நீங்க நான் நீங்க என்ன செய்றீங்களோ அதை தான் நான் செய்யறேன். நீங்க பைக் வாங்கிட்டீங்களா நானும் பைக் வாங்குவேன், நீங்க கார் வாங்கிட்டீங்களா நானும் கார் வாங்குவேன், நீங்க வந்து மாடி வீடு கட்டிங்கன்னா நானும் மாடி வீடு கட்டுவேன். அது போல இப்போ ஒரு பழக்க வழக்கங்களா தான் மாறிடுச்சு. நீங்க என்ன செய்றீங்களோ நான் தான். இப்ப நீங்க மது குடிக்கிறீங்களா, ஓ போதையா இருக்குப்பா, அது வந்து அவன் வந்து குடிக்கிறான்ப்பா அப்படின்னு வந்து இப்ப நான் ஏன் குடிக்கணும்னு அந்த கேள்வி எனக்கு வரமாட்டேங்குது. ஓ நானும் குடிக்கலாமே, நானும் வந்து சிகரெட் அடிக்கலாமே, நானும் கஞ்சா அடிக்கலாமே, உன்னை பார்த்து நான் கத்துக்கிறேன். அப்ப என்னன்னா அது பழக்க வழக்கங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், நண்பர்களாகட்டும், பழக்க வழக்கங்களாகட்டும், இது போல வந்து சூழுது, இந்த தீய பழக்கங்கள் சூழுது. இது வந்து தடுக்கணும்னா முதல்ல பழக்க வழக்கங்களை மாத்தணும், அஹ் நண்பர்களை மாத்தணும், அது நல்ல புத்தகங்களை படிக்கணும், யோகாவை கையாளணும், தியானத்தை கையாளணும், அவன் விவேகானந்தரை படிக்கணும், அவன் தியானம் பண்ணணும், கோயில் வழிபாட்டுக்கு போகணும், அவன் வந்து அறத்தின் பாதை செல்லணும், நல்ல வந்து நல்ல பேச்சுகளா கேட்கணும், அப்பா அம்மா சொல்றதை கேட்கணும், பெரியவங்க சொல்றதை கேட்கணும். இது வந்து அவன் மனசு சீர்படணும்னா எடுத்தோடனே சீர்படாது. அவன் நல்ல பழக்கங்களா முதல்ல வந்து அவன் சேர்க்கணும். நல்ல பழக்க வழக்கங்களா முதல்ல வந்து அவன் சேர்த்து அவன் கூட பழகி பழகி கொஞ்சம் கொஞ்சமா தான் அந்த மதுல இருந்து விடுபட முடியும், அந்த புகையில இருந்து விடுபட முடியும், இதுல இருந்து தான் விடுபட முடியும். அவன் வந்து அவன் வந்து யோகா பண்ணணும், அவன் வந்து யோகம் பண்ணணும். இதெல்லாம் வந்து யோகமா இல்ல தியானமா இல்ல தவமா இதெல்லாம் வந்து அவன் கையாளுனானா அவன் மனசை கையாளணும்.
ம்
அவன் மனசை கையாளுனா இந்த தீய பழக்கங்கள்லாம் போக மாட்டான். அவன் இன்னும் இந்த ஆன்மீகத்தை வந்து இன்னும் இந்த ஆன்மீகத்துல அட்ராக்ட் ஆகணும்னா அது வந்து இது வினை சம்பந்தப்பட்ட விஷயங்க. இது வந்து வினையால தான் வந்து இந்த தேகத்தையே நம்ம எடுத்து வந்தோம். இந்த வினையால தான் இந்த உலகத்துக்கே வந்தோம் நம்ம. இந்த வினையால தான் நம்ம வந்து ஒரு குடும்பத்துல வந்து கட்டமைக்கப்பட்டு இந்த குடும்ப வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துன்னு இருக்கோம். சரிங்களா? இல்லற வாழ்க்கையை வாழ்ந்துன்னு இருக்கோம். அப்ப இதுல இருந்து நம்ம விடு விடுபடணும்னா நம்ம வந்து தர்மத்தை செய்யணும், தர்மத்தை செய்யணும், தான தர்மத்தை செய்யணும், அறத்தை போதிக்கணும், சத்தியத்தின் வழி நடக்கணும், உண்மையே பேசணும். அப்ப இதெல்லாம் பண்ண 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 இந்த புண்ணியங்கள்லாம் செய்ய செய்ய இந்த பாவங்கள்லாம் அழியும். பாவங்கள் அழிய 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 என்ன ஆகும்னா நம்ம வந்து தூய்மை பெறுவோம். நம்ம வந்து மனசு சுத்தமாகவும், ஆன்ம சுத்தமாகவும், உயிர் சுத்தமாகவும், இதெல்லாம் சுத்தமாகவும் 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 இந்த வினைகள்லாம் கழியும். இந்த வினைகள்லாம் கழிய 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 தான் நம்ம இறைவன் நம்மளை நெருங்குவார். அப்ப அப்ப தர்மத்தையே செய்யணும், தர்மத்தையே செய்யணும், தர்மத்தையே பேசணும், தர்மத்தின் வழியே நடக்கணும், தான தர்மங்களே செய்யணும். சரிங்களா? அது வந்து அன்னதானமாகட்டும், இல்ல வஸ்திர தானமாகட்டும், இல்ல கோதானமாகட்டும், இல்ல எ- என்ன தானமாகட்டும், அவங்க வந்து ஒரு பசின்னு கேட்டா கொடுத்துடணும். சரிங்களா? இது மாதிரி செய்ய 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 நம்ம பாவ வினைகள்லாம் அழியும். பாவ வினைகள்லாம் அழிய அழிய நம்ம வந்து எல்லாத்துல இருந்து நம்ம விடு விடுபடலாம், விடுதலை கிடைக்கும் நம்மளுக்கு. மதுல இருந்து விடு விடுதலை அடைக்கும். நம்ம வந்து எல்லாத்துல இருந்தும், நம்ம எல்லாத்துல இருந்து தீய பழக்கங்கள்ல இருந்து எல்லாத்துல இருந்து நம்மளுக்கு விடுதலை கிடைக்கும். அப்போ வந்து இளைஞர்கள் வரணும், இளைஞர்கள் வந்து நல்வழிப்படுத்தணும், இளைஞர்கள் வந்து ஆன்மீகத்துக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் ஆதி காலத்துல இருந்து நம்ம மகான்கள் சித்தர்கள்லாம் அதுக்காக தான் வந்ததே. அதுக்காக தான் இந்த கொள்கைகள்லாம் பரப்புனாங்க. விவேகானந்தர் கொள்கையை பரப்புனாரு, வள்ளலார் கொள்கையை பரப்புனாரு, அஹ் முத்துராமலிங்க தேவர் கொள்கையை பரப்புனாரு, பா பாரதியார் கொள்கையை பரப்புனாரு. எல்லாத்தையும் வந்து பரப்புனாங்க, முடிஞ்ச அளவுக்கு பரப்புனாங்க. இது வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் சொல்லின்னு தான் இருக்கோம். அது வந்து மக்களிடையே போய் சேரணும், மாற்றம் அடையணும், இளைஞர்கள்லாம் வரணும். ஏன்னா வந்து எதுலையுமே இன்பம் கிடையாது. அது வந்து உண்மையான இன்பம் வந்து இறை இன்பம் மட்டும்தான், அந்த சக்தியோட இன்பம் மட்டும்தான், அந்த பிரபஞ்ச இன்பம் மட்டும்தான், இயற்கை இன்பம் மட்டும்தான். அந்த இன்பம் வந்து உங்களுக்குள்ளேயே இருக்கு. அதான் பேரின்ப வாழ்வுன்றார், பெருவாழ்வுன்றார். மகான் வந்து வள்ளலார் வந்து இதான் சொல்றாரு, பெருவாழ்வுன்றார். அப்ப இந்த பெருவாழ்வு எப்படி அடையணும்னா நீங்க வள்ளலாரை பின்பற்றணும், விவேகானந்தரை பின்பற்றணும், பாரதியாரை பின்பற்றணும். நீங்க வந்து பெரிய பெரிய மகான்கள், யோகிகள், ஞானிகள், அருளாளர்கள், பதினெட்டு சித்தர்கள், புலிப்பாணி, அகத்தியர், ஆஹ் கமலமுனி, இவங்கெல்லாம் நீங்க பின்பற்றினா மட்டும்தான், இந்த வழியில நீங்க சென்றா மட்டும்தான் நீங்க பெருவாழ்வு அடைய முடியுன்றதுதான் நிச்சயமான உண்மை. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவன் வந்து என்ன நினைக்கிறான்னா, இந்த மது வந்து பெரிய இன்பம், இந்த சிகரெட் பெரிய இன்பம், கஞ்சா பெரிய இன்பம் நினைச்சுக்கிறான். இதெல்லாம் வந்து எல்லாமே மண்ணுக்குள்ளதான் போக போறோம். எல்லாரும் நீயும் மண்ணுக்குள்ளதான் போக போறோம், நானும் மண்ணுக்குள்ளதான் போக போறோம். குடிச்சவன் மட்டும் என்ன பல காலம் வாழ்ந்துட்டானா, குடிக்காதவன் பல காலம் வாழ்ந்துட்டானா, அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. அப்ப வந்து குடிச்சவன் சீக்கிரமா போயிடுறான். அவன் கிட்னி போயிடுது, அவன் வந்து நுரையீரல் போயிடுது, மூளை மங்குது, அறிவு மங்குது, மூளை செயல்படாம அவன் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு அவன் குடும்பம் குடும்பமே வந்து நடுரோட்ல வந்து நின்னு அவன் வந்து சின்ன பணமா ஆயிடுறான். இந்த மது குடிக்கிறவன், சிகரெட் குடிக்கிறவன் ரொம்ப அசிங்கம், அது கேவலமான ஒரு விஷயம். அதெல்லாம் இன்பமே கிடையாது. அது அது வந்து அற்ப இன்பம்ன்றாங்க மகான்கள்லாம், அற்ப இன்பம். அந்த இன்பத்தெல்லாம் தூக்கி போட்டு பேரின்பத்துக்கு வாங்க, பெருவாழ்வு வாழுங்கன்ட்டு தான் அவங்க சொல்றாங்க. புரியுதுங்களா? அதனாலதான் இப்போ வரைக்குமே நம்ம நம்ம பேசுறதுக்கு காரணமே அதுதான். மகான்கள் வழிக்கு வாங்க, சித்தர்கள் வழிக்கு வாங்க, ஆன்மீகத்தை கையாளுங்கன்னு தான் நம்ம சொல்லுங்கிறோம். அதை வந்து ஒரு ஒரு மனிதனும் ஒரு ஒரு இளைஞனும் கையா வந்து கையாண்டானா அவன் வந்து மனசை வந்து கையாளுவான், மனசை பக்குவப்படுத்துவான், மனசை சீர்படுத்துவான். மனசை சீர்பட சீர்பட அவன் எந்த தீய பழக்கத்துக்கு போக மாட்டான், எந்த வினையிலும் சார மாட்டான், எந்த தீவினையிலும் சார மாட்டான். தீவினை வந்து அண்டாம இருக்கிற வரைக்கும் நமக்கு பெருவாழ்வு தான், நம்மளுக்கு பெருவாழ்வு தான். இறைவனை நெருங்க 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 நம்மளுக்கு பெருவாழ்வு தான், பேரின்பம் தான். அதனால எல்லாருமே ஆன்மீகத்துக்கு வரணும். அதுதான் ஒ- ஒரே தீர்வு தான்.